இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
பெண்களும் பப்ளிசிட்டியை தான் விரும்புறாங்க. அது மட்டும் இல்ல, சும்மாவாவது வீடை பெருக்கி ரீல்ஸை போட்டு அதுல ஒரு நாலு கமெண்ட், நாலு லைக், அதுல ஒருத்தன் உங்க வாரியல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா காதுல கேட்கிற மூலமா கவரப்படுவாங்க. சோ இந்த மாதிரி நீ அழகா இருக்க, ஆனா எவ்வளவு வந்து வலிகிறாளா, என் வீட்டுல என் பொண்டாட்டி பயங்கரமான ஆளு மேடம், தயவு செய்து என்கிட்ட இந்த மாதிரிலாம் வச்சு.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய திருமணம் வந்து மிகுந்த பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் நிறைய சர்ச்சைகள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி அஸ் அ அட்வொகேட்டாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் ஏவி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ விஷயத்துக்கு போகலாம். ஆக்சுவலா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் வந்து சமையல் கலையில பயங்கரமா ட்ரெண்டிங்ல இருந்தாரு. ஸோ அவரோட ஒய்ஃபு கூட ஏதோ அட்வொகேட்டுன்னு தான் சொன்னாங்க. ஸோ ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. இப்போ ரீசெண்டா ஏதோ ரெண்டு நாள் முன்னாடி இன்ஸ்டால ஏதோ போட்டோஸ் வந்து பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா அவரு தரப்புல இருந்து எந்த ஒரு தகவலும் வரல கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. ஸோ ஒய்ஃபை வந்து டிவோர்ஸ் பண்ணவும் இல்லை மூத்த ஒய்ஃபை. ஸோ இது ஒருவேளை ஷூட்டிங்கா கூட இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்ல, நிறைய பேர் என்ன சொல்றாங்க, கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படிங்கிறாங்க, பாதி பேர் வந்து இல்ல அப்படிங்கிறாங்க. அதாவது இது என்ன அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சது முடிஞ்ச மாதிரி இருந்ததுன்னா இது வந்து கல்யாணமே கிடையாது. ஆக்சுவலா மொத ஒய்ஃப் வந்து உயிரோட இருக்கும்போது அதுவும் அவங்க டிவோர்ஸ் கொடுக்காம ரெண்டாவது கல்யாணம் வந்து செல்லாது, அது ஒரு கல்யாணமே கிடையாது ஆக்சுவலா. அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு இருக்கிற ரைட்ஸ் எதுவுமே செகண்ட் ஒய்ஃபுக்கு கிடையாது. அவரோட சொத்துலயும் சரி எதுலையுமே செகண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு சல்லி பைசா கூட வராது.
ஓகே மேடம், இப்போ இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே ரிலீஜியனா இல்லை அந்த இன்டர் ரிலீஜியன் மேரேஜ் ஏதாவது இருக்கா?
ஆமா, அது ஆக்சுவலா அவங்க வந்து கிறிஸ்டியன் கிறிசல்டாவா அந்த செகண்ட் லேடி, இவர் வந்து ஹிந்து.
ஓகே ஓகே ஓகே
சோ அது வந்து இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜ் தான். அது வந்து ஹிந்து மேரேஜ் ஆக்ட்ல வராது. சோ பண்ணுனாங்க அப்படின்னா ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல வரும்.
ஓகே
அதுவும் டிவோர்ஸ் பண்ணாதான் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல பண்ண முடியும்.
ம்
சோ இவங்க வந்து ஹிந்து ட்ரெடிஷன்ல எல்லாம் பண்ணுனா ஏற்கனவே கல்யாணம் ரெண்டாம் கல்யாணமே செல்லாது. இதுல இவங்க என்ன ட்ரெடிஷனல்ல பண்ணாலும் செல்லாது.
ம்
ஏன்னா ஆக்சுவலா இது வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட், அதனால அதுபடிதான் பண்ணணும். ப்ராப்பரா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், பக்கா ப்ரூஃப் எல்லாம் சப்மிட் பண்ணணும், விட்னஸ் இருக்கணும், எல்லாமே இருந்தாலும் ப்ராப்பர் மேரேஜ்னு சொல்லுவாங்க.
ஓகே. இல்லை மேடம், இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம்பட்டி செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கராஜா செல்வராஜா ரங்கராஜா ரங்கராஜ் ஓகே.
ம் ரங்கராஜ்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு த்ரீ இயர்ஸாக தான் வந்து நல்ல ஒரு க்ரோத்து. எல்லா செலிபிரிட்டிஸ் ஃபங்க்ஷனு பொலிட்டீஷியன்ஸு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவர் தான் சமையல் அப்படிங்கிற மாதிரி நல்ல கலா கட்டுறாரு. மாதம்பட்டி வந்து நல்லா கலா கட்டியிருக்காரு. ஸோ இருந்தாலும் இவ்வளவு பணம் எல்லாம் இருந்துமே எதனால டைவர்ஸ் மேடம்? இவங்களை இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ்க்குலாம் எதனால டைவர்ஸ்?
இப்போ டிவோர்ஸ் வந்து பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு சார். ஒரு ஃபேஷனாவே பண்றாங்க. எதுவும் படம் ஓடல அப்படின்னா டிவோர்ஸ் பண்ணா அந்த ஆள பாப்புலர் ஆயிடுறாங்க. அதனால ஒரு நாலஞ்சு படம் வந்துருது. அந்த மாதிரிதான்.
ம் ம்
சோ நான் என்ன சொல்றேன், பணம் ஏற ஏற அவங்களோட கவன சிதறல்கள் வரும்ல.
ம் ம் ம்
பணம் லிமிட்டா இருந்தா பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்துவாங்க. பணம் லட்சக்கணக்குல வந்தா கோடிக்கணக்குல வந்தா அதுக்கேத்தாப்புல ஃபிகரை தேடுவாங்க. சோ அந்த மாதிரிதான் இவரும் மேபி இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா ஆக்சுவலா இவரு வந்து அபிஷியலா இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. அந்த லேடி தான் ஏதோ த்ரெட்டன் பண்ணி கல்யாணம் பண்ணதா கேள்விப்பட்டோம். சோ அது ஏதோ சிக்ஸ் மந்த்ஸ் ஏதோ பிரெக்னெண்டா இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இவரை இது பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காங்க அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், பிரெக்னெண்டா இருந்ததுன்னா அது வந்து ப்ராப்பரா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி இவரோட குழந்தை தான் தெரிஞ்சாதான் அது வந்து இல்லெஜிட்டிமேட் சைல்டு. ஆக்சுவலா இவருக்கு வந்து பிறந்தாலுமே லெஜிட்டி லெஜிட்டிமேட் சைல்டு வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட சைல்டு தான் வரும். முத முதல்ல அவர் பண்ற கல்யாணத்துல பிறந்த பிள்ளைங்க தான் அதிகாரப்பூர்வமா லெஜிட்டிமேட்னு சொல்லுவாங்க. இது வந்து இல்லெஜிட்டிமேட், இவங்களுக்கு வந்து பிறந்தது வந்து இப்படி. சோ அதுல வந்து என்னன்னா அந்த பையன் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து சொத்துல பாகம் உண்டு. அந்த பிள்ளைகளுக்கு என்ன உரிமை இருக்கோ பிள்ளைங்களுக்கு இந்த பிள்ளை பையனோ பிள்ளையோ சோ சொத்துல உரிமை உண்டு. ஆனா அந்த செகண்ட் ஒய்ஃபுக்கு கிடையாது. ஏன்னா இவங்க வந்து ப்ராப்பரா ஒய்ஃபே கிடையாது இவங்க.
Okay okay.
சரியா? அதனால இந்த மாதிரி ஒருவேளை என்ன செகண்ட் மேரேஜ் எதுக்கு வராங்க, பணத்துக்காண்டி தான் வருவாங்க. இவ்வளவு ஃபேமஸா இருந்தாரு, திடீர்னு வரணும் வைக்கணும்னா ஒரு ஃபேமிலிய கொலைச்சி என்ன ஒரு, அதாவது ஒரு ஃபேமிலிங்கிறது ஒரு குருவி கூடு மாதிரி, அதுல இருந்து ஒருத்தங்களை அபகரிச்சு நீங்க கொண்டு போறீங்கன்னா ஒண்ணு செக்ஷுவலுக்கா இருக்கும், இல்லன்னா இந்த மாதிரி மணி மைண்டடா தான் இருக்கும். தேவையில்லாம ஒரு குடும்பத்தை குலைக்கணும்னு அவசியம் இல்லையே
இல்ல இப்போ வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அஹ், நிறைய மனக்கசப்புகள் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்றாங்க.
சார்.
இப்போ ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும்.
ஆமா, ஒரு ஆறு ஏழு மாசம் பிரிஞ்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம்
நான் என்ன சொல்றேன், என்னதான் மனசு கசப்பு இருந்தாலுமே அதை பேசி தீக்கணும். இல்ல முடியலன்னா டிவோர்ஸ் பண்ணணும். இப்ப ரெண்டும் கட்டா லைஃப்ல இருக்க கூடாது, கரெக்டா?
ம்.
எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு வந்து என்னுமே இவங்களதான் இது பண்ணிட்டு இருக்காங்க, டிவோர்ஸ் குடுக்குற மாதிரி எல்லாம் இல்ல அவங்க, ஓகேவா? சோ அதனால ஆக்சுவலா அடல்ட்ரி வந்து முன்னாடி எல்லாம் கொஞ்சம் கிரைமா இருந்தது, இப்போ எல்லாம் அது வந்து கிரைம் லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா முக்குக்கு முந்நூறும் அடல்ட்ரினா முந்தியாவது ஒண்ணு ரெண்டு இருந்தது தண்டனை கொடுக்க, இப்போ முக்காவாசி எல்லாமே அடல்ட்ரியில தான் இருக்கு. அதனால இப்போ இவரு பிஎன்எஸ்எஸ்ல மோடி வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டாப்ல, தளர்த்திட்டாங்க தண்டனைகளை. அதனால அடல்ட்ரி வந்து it's not a crime. But என்ன அப்படின்னா it's a major cause for the divorce adultery. So இப்போ உங்க ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அடல்ட்ரியில இருக்காங்க, அடல்ட்ரினா கள்ள தொடர்பு, அதுல இருக்காங்கன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே நீங்க வந்து ப்ராப்பரா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம், உடனே டிவோர்ஸ் கிடைச்சிரும், எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லாம.
With proof.
With proof. Proof அதாவது அடல்ட்ரினா எப்படி ப்ரூஃப்ல தானே கால் பண்ணிருப்பாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, எங்கேயாவது மீட் பண்ணுவாங்க, அதை போட்டோ எடுத்திருப்பீங்க, அந்த மாதிரி தான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி ப்ரூஃப் எல்லாம் ப்ராப்பரா சப்மிட் பண்ணா ஈஸியா உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிரும். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி ரிஸ்க் இந்த மாதிரி நான் என்ன சொல்றேன், இந்த பிரியாணி அபிராமி, அப்புறம் அந்த தமிழரசி, அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா ட்ரெண்டிங்ல இருக்கு தமிழரசி, அவளோட ஆறு வயசு பொண்ண, ஆறு வயசுல நாலு வயசு பிள்ளைன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி அந்த பிள்ளைய கொன்னுட்டா ஏதோ மருந்து கொடுத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப இதா இருக்கு பயங்கரமா.
ம்.
இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அடல்ட்ரி தான் சார். எதுவுமே இந்த நம்ம சமுதாயமே ரொம்ப சீர்கெட்டு போய் தான் இருக்கு. ஸோ இதுல இருந்து இந்த மாதிரி உயிர்களை காப்பாத்தணும்னா divorce is the better option. So உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவுசெய்து டிவோர்ஸ் பண்ணிருங்க. உங்க லைஃபையும் கெடுத்து அவங்க லைஃபையும் கெடுத்துறாதீங்க, சரியா? இப்ப அவங்களாவது ப்ராப்பரா ஒரு லைஃப்ல இருக்கட்டுமே, நீங்க ஏன் ரெண்டும் கெட்டானா அவங்கள போட்டு இருக்கீங்க? அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், ரெண்டு ஜெண்டருக்குமே சொல்றேன், போத் ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் ரெண்டு பேருக்குமே சொல்றேன். உங்களுக்கு வந்து ஒருத்தங்களை பிடிக்கல அப்படின்னா அவங்க கிட்ட ப்ராப்பரா சொல்லி மூவ் பண்ணுங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் உங்களை பிடிக்கலன்னா தயவு செய்து மூவ் பண்ணிருங்க. தேவையில்லாம அவங்கள போட்டு ஆஹ் தேவையில்லாம அவங்கள இழுத்து நீ என் கூட தான் இருக்கணும், என்னதான் கெட்டணும், வேற யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாது, பேசக்கூடாது, போகக்கூடாது, வைக்கக்கூடாது, ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண பண்ணாதான் அவங்கள ட்ரிகர் பண்ணி இந்த மாதிரி மர்டருக்குலாம் நீங்க இது பண்றீங்க. சோ ப்ராப்பரா மெயின் மோட்டிவே மர்டருக்கு எப்படி சார் வருது? இந்த மாதிரி வெஞ்சன்ஸ் தானே வருது. ஆஹ் நான் என்ன சொல்றேன், புருஷன் மேல உள்ள கோவத்துல பிள்ளைகளெல்லாம் கொள்ளுதாளுவோ.
ம்.
அபிராமி கதையில எல்லாம் பாருங்க, ரெண்டு பிஞ்சு பிள்ளைங்க, அதுக்கு என்ன தப்பு பண்ணுச்சு? இந்த மாதிரி புருஷன் மேல உள்ள வெஞ்சன்ஸ் தான் பிள்ளைங்க மேல காட்டுறது அவளுக்கு.
ம்.
சோ என்ன சொல்ல bro, it's better to get the divorce, ஓகேவா? சோ அதனால இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்.
இல்ல, இப்ப அந்த அபிராமி பிரச்சனையிலுமே வந்து பாத்தீங்கன்னா, அவ ஏற்கனவே சுந்தரம் வீட்டுல போய் தங்கியிருக்கா.
ம்
இதை வந்து அந்த மூத்த பையன் பார்த்திருந்தான், அதனால வந்து அவன் மேல ஒரு வேளை வெஞ்சன்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாங்க.
ம்
சோ அது அதனால நீங்க சொல்ற மாதிரி இந்த கருத்துக்களும் ஏற்புடையதுதான்.
ம்
பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா மூவ் ஆகுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன்.
மூவ் ஆகுறது தான் Best option. இப்போ உள்ள சொசைட்டில யாரையும் கஷ்டப்படுத்தாம, யாருக்கும் நான் என்ன சொல்றேன், ப்ராப்பரா ஒரு ஃபேமிலியா இருந்தாதான் உங்களுக்கு மரியாதை. அதை நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ண விரும்புறேன். அதுக்குன்னு டேக் it for கிராண்டட்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏ எல்லாரும் டிவோர்ஸ் வாங்கிடலாம் அப்படி இப்படிலாம் எதுவுமே கிடையாது. ப்ராப்பரா உங்களோட குடும்பம், உங்களோட பிள்ளைங்களோட எதிர்காலத்தை நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட கவனம் செதறாது. உங்க குடும்பம்னு தான் நீங்க இருப்பீங்க. இல்ல பிள்ளை மேல அக்கறை இல்லாத பட்சத்துலதான் உங்களோட கவனங்கள் சிதறும். ஏன் பொண்டாட்டி எவ்வளவு கோவக்காரியா இருக்கட்டும், எவ்வளவு ராட்சசியா இருக்கட்டும்ங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போற ஆம்பளைங்க இருக்குதானே செய்யறாங்க. என்ன இருந்தாலும் நாலு செவத்துக்குள்ள சண்டை போட்டுட்டு முட்டிட்டு மோதிட்டு தானே இருக்காங்க. அதே மாதிரி பொம்பளைங்களுக்கும் சொல்றேன், எவ்வளவுதான் புருஷன் குடிகாரனா இருக்கட்டும், எவ்வளவுதான் இது பண்ணட்டும் வைக்கிட்டோம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் தானே இருக்காங்க. சோ அந்த மாதிரி பெண்கள் இருக்கும்போது தேவையில்லாம பிரியாணிக்கு ஆசைப்பட்டு போனா அது தப்பு இல்ல.
ம்.
அதனால நம்மள நம்ம வைக்கிறதுதான் சார் நம்ம லைஃப். நம்ம எப்படி இருக்கணும்னு நம்ம நம்ம வடிவமைச்சாலே அது பெர்ஃபெக்டா இருக்கும். தேவையில்லாம டிஸ்ட்ராக்ஷன் வேண்டாம், தேவையில்லாம பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிடிக்கல, உங்களோட ஸ்பௌஸுக்கு பிடிக்கலையா, மத்தவங்க கூட நீங்க பேசுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க.
ம்.
தேவையில்லாத கான்ட்ரவர்சி எதுக்கு, தேவையில்லாத கான்ஃபிளிக்ட் எதுக்கு,
ம். இல்ல, இதை வந்து மாடர்ன் ஜெனரேஷன்னு சொல்லி இப்போ வந்து எல்லாரும் வந்து எல்லார்ட்டையும் சோசியலைஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மாடர்ன் ஜெனரேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பழக்கங்களுக்கு தான் வழி வகுக்குது ஆக்சுவலா.
பழக்கங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் இப்போ அந்த ஃப்ரெண்ட் ஆப்னு ஒண்ணு இருக்கே, அதை பத்தி யாருமே பேசலையே.
ம்.
ஏற்கனவே சமுதாயம் வந்து சீர்குலைஞ்சு கிடக்கு.
ம்.
இதுல ஃப்ரெண்ட் ஆப் வேற, அதை இன்ஸ்டால் பண்ணி அதுல பொ- பொண்ணுங்க பேசுது, அதுல ரூபா கட்டி பேசுறாங்க, அதுல பசங்க பேசுறாங்க, அதுல ரூபா கட்டி பேசுறாங்க.
ம். இல்ல, இதெல்லாம் வந்து அரசு வந்து கண்காணிக்குதா மேடம்? இது மூலியமா நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சோ இதெல்லாம் அரசோ காவல்துறையோ இதெல்லாம் கண்காணிக்கிறாங்களா?
கண்காணிக்கணும். கண்காணிச்சாதான் வேற வ- கண்காணிக்கிறது மாதிரி தெரியல. கண்காணிச்சா அந்த அளவு சீர்கேடுகள் நடக்குமா? அஹ் அந்த டிக்டாக் செயலிய வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த மோஜு அது இது ரீல்ஸ் அது இதுன்னு வரதுன்னு செய்து அந்த மோகங்கள் வந்து பெண்களை விடல. நீங்க நல்லா பாருங்க, இப்ப உள்ள சாதா குடும்ப பெண்களும் பப்ளிசிட்டியை தான் விரும்புறாங்க. அது மட்டும் இல்ல, சும்மாவாவது வீடை பெருக்கி ரீல்ஸ போட்டு அதுல ஒரு நாலு கமெண்ட் நாலு லைக், அதுல ஒருத்தன் உங்க வாரியல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா போதும்.
ம்.
அப்- அப்படித்தானே நடக்குது.
வாரியல் மீன்ஸ் நீங்க அதை தெளிவா சொல்லுங்க. இங்க நிறைய பேருக்கு வந்து வாரியல்னா அது வந்து என்னன்னு தெரியாது. இப்ப எங்களை மாதிரி வா அததான் மேடம், வாரியல்னா என்னங்கிற வாரியல்னாலே எங்களுக்கு அஹ், தெரியறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
நான் உண்மையில வாரியலை தான் சொல்றேன். வா- ஓ வாரியல் broom, it's a broom, அதான் ப்ரூம் ஸ்டிக், துடப்பம்.
broom stick, தொடப்பம் தொடப்பம். சரி சரி
நாங்க திருநெல்வேலி ஸ்லாங்ல சொன்னேங்க, சரியா?
சரிங்க மேடம். ஆ ஆ.
சோ அதனால சோ அதனால சொல்றேன், இந்த மாதிரி தேவையில்லாத புகழ்ச்சிகள் தானே பெண்களை வந்து தள்ளுது.
ம் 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 ம்.
பொதுவா ஆண்கள் வந்து பார்வையில விழுவாங்க, பெண்கள் வந்து க- காதுல கேக்குற மூலமா கவரப்படுவாங்க. சோ அந்த மாதிரி நீ அழகா இருக்க ஆன பூனைனா பெண்கள் கவரப்படுவாங்க.
ம்.
அதே மாதிரி ஆண்கள் வந்து பெண்களோட கவர்ச்சியில அழகுல கவரப்படுவாங்க. இந்த ரெண்டையும் கொஞ்சம் வந்து நம்ம இந்த ரெண்டுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெண்களோ ஆண்களோ தேவையில்லாம மத்தவங்ககிட்ட பேசக்கூடாது, தேவையில்லாம மத்தவங்களுக்கு கண்ணுக்கு உறுத்துற அளவுக்கு போக கூடாது. பெண்களை சொல்றேன் நான். அஹ்? உங்களுக்கு டீசென்சியா மெயின்டைன் பண்ணுங்க ப்ராப்பரா.
ம் ம்.
உங்களுக்கு உங்க உங்க உங்ககிட்ட யாராவது தேவையில்லாம பேசுறாங்களா, ஃபர்ஸ்டே அதை கட் பண்ணிருங்க. ஃபர்ஸ்டே நம்ம குடும்பத்துக்கு தேவையில்ல. ஏன்னா இன்னைக்கு ஃப்ரெண்டா தொடங்குறது நாளைக்கு வேற மாதிரி வந்து நிக்கும். அது ஃபர்ஸ்டே உங்க வீட்டுல ஹஸ்பண்ட்ட சொல்லி, ஏ அது அது சரியில்லப்பா அவங்க பேசுறது, முடிச்சு விட்டுருங்க. அதே மாதிரி ஆண்களுக்கும் சொல்றேன், தேவையில்லாம எவ்வளவு வந்து வலியுறாளா, என் வீட்டுல என் பொண்டாட்டி பயங்கரமான ஆளு மேடம், தயவு செய்து என்கிட்ட இந்த மாதிரிலாம் வச்சுக்காதீங்க, அந்த மாதிரி பேசி முடிச்சு விட்டுருங்க.
ம். ம்.
எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வருது? நான் சமுதாயத்தோட நல்லதுக்கு சொல்றேன். அதனால ரெண்டு பேருமே கொஞ்சம் பொறுப்பா இருந்தா நல்லா இருக்கும் சமுதாயம்.
ஓகே. எனிஹோ இதை பற்றி டிஸ்கஸ்டாக பேசி எங்கேயோ எதை பற்றியோ பேசி எங்கேயோ கொண்டு போய் முடிச்சிருக்கோம். இருந்தாலும் பயனுள்ள கருத்தாக இருக்கும் சமுதாயத்துக்கு. நன்றி மேடம்.
நன்றி.